Hello friends, welcome to Buds to Bloom. என்னது வயசுக்கு வந்த பெண்கள் மட்டும் கட்டாயம் பாருங்கன்னு போட்டிருந்தேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ இருக்க லேடிஸ்க்கெலாம் நிறைய இடுப்பு வலி, முதுகு வலி அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ரெமெடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். நீங்கள் இட்லிக்கு அரைக்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து அரைப்போம் இல்லையா, அந்த உளுந்தை என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் கூட உளுந்து போட்டு அரைச்சிக்கோங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி, நான் வந்து இன்றைக்கி உளுந்து கொஞ்சம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். அதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு கரண்டி அளவு மாவை எடுத்துட்டு அதுக்கு ஒரு முட்டை, மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு போட்டிருக்கேன். நார்மலாக இடியப்ப மாவு, கடையில் விற்கிற அரிசி மாவு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. முதுகு வலி, இடுப்பு வலி, இடுப்புக்கு நல்ல பலம். இடுப்பு வலின்னா சோர்ந்தே போக மாட்டாங்க, டயர்டே ஆக மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும் இடுப்புக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. நார்மலாக நீங்கள் தோசை தவா பேனில் ஊற்றி சாப்பிட்றது தான். இப்போ எல்லாத்தையுமே ஈவனாக நம்ம அடிச்சிடுறோம். அது பார்த்தீங்கன்னா நல்லா மாவு ஃப்ளஃபியாக இருக்கும். நம்ம உளுந்து அரைச்ச மாவே ஏற்கனவே ஃப்ளஃபியாக இருக்கும். இதில் ஒரு முட்டை போட்டிருக்கோம், கொஞ்சமாக ஜீனி, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது. இப்போ தவா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே நீங்கள் பேன் கேக்கெலாம் எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி, இல்லைனா ஒரு ஊத்தாப்பம் சைஸ்க்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஊத்தாப்பமாக ஊற்றுறேன். ஊற்றிட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மரில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அடுப்பை சிம்மரில் வச்சு திருப்பி போடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடும் திருப்பி போட்டாச்சு. ரொம்ப சுலபமாக நீங்கள் இட்லி மாவு அரைக்கிறப்பெல்லாம் எப்படியும் நம்ம ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவை மாவு அரைப்போம். இல்லைனா நீங்கள் உளுந்தை மட்டுமே ஊற வச்சு அரைச்சி வடை செய்கிறப்ப இதுவும் சேர்த்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்கன்னு இல்லை, யார் வேணாலும் வீட்டில் உள்ள யார் வேணாலும் சாப்பிட்லாம். பட் மெயினாக அந்த லேடிஸ் தான் முதுகு வலி, இடுப்பு வலி, ஸோ ஏஜ் அட்டன் பண்ண போ பசங்க இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி புதுசாக இப்போ தான் ஏஜ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கு பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி இது கொடுக்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ், டிஃபன் எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ரெசிபி வந்துட்டுருக்கு. Thank you.